தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையிலே இன்றைக்கு சிரியா தேசத்துக்காக நாம் தேவனை நோக்கி ஜெபிக்க போகிறோம். சிரிய அரபு குடியரசு என்கிற நாடானது மத்திய கிழக்கில் அமைந்துள்ள ஒரு நாடாகும். இதனுடைய தலைநகர் தமஸ்கஸ். இதனுடைய ரட்சிப்புக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். இதனுடைய மக்கள் தொகை சுமார் ரெண்டு கோடியே முப்பத்தி எட்டு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் இங்கு இருக்கிறார்கள். எண்பத்தி ஏழு சதவீதம் இஸ்லாம் மதத்தை பின்பற்றுகிறவர்களும் பத்து சதவீதம் கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றுகிறவர்களும் இங்கு இருக்கிறார்கள். இத்தேசமானது அநேக நேரங்களிலே உள்நாட்டு போர்களினாலே பாதிக்கப்பட்டு இருக்கிற தேசம். உள்நாட்டு போரினாலே அநேக பேர் இங்கு இறந்திருக்கிறார்கள். கர்த்தருடைய பாதுகாப்பும் கர்த்தருடைய சமாதானமும் இத்தேசத்தை மூடும்படியாய் நாம் இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, இந்த தமஸ்கஸ் என்பது பழமையான நகரமாகும். இந்த நகரத்தில்தான் இருக்கிற கிறிஸ்தவர்களை துன்புறுத்தும்படி பவுல் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக எருசலேமிலே யூதர்களிடத்திலேயே கையெழுத்து வாங்கி கொண்டு போகும் பொழுது கர்த்தர் இந்த தமஸ்குக்கு போகிற வழியிலே தான் கர்த்தர் சவுலை சந்தித்தார். அதே போல இங்குள்ள மக்களை கர்த்தர் சந்திக்கும்படியா இன்றைக்கு நாம் தேவ சமூகத்திலே பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். சீரியாவானது பதினான்கு கவர்னர்களாகவும் அவை அது அறுபத்தி ஓரு மாவட்டங்களாகவும் பிரிக்கப்பட்டு இருக்கிறது. இன்றைக்கு நாம் சீரியா தேசத்துக்காக நாம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பழமையான தேசமாகிய சீரியா தேசத்துக்காக நாங்கள் தேவ சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. வேதாகமத்திலே இடம்பெற்றிருக்கிற இந்த தேசத்தை கர்த்தர் இந்த நாளை நீர் நினைவு கூறும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆம் ஆண்டவரே, இதில் ஆளுகை செய்கிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அவர்களுக்கு நல்ல ஞானத்தை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த சீரியா தேசத்தை கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த தேசத்துல எந்த ஒரு உள்நாட்டு போரும் நடைபெறாதபடி கர்த்தர் பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. இந்த தேசத்துல கர்த்தர் நல்ல சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கர்த்தர் மக்களிடையே ஊற்றியருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த தேசத்துல தான் ஆண்டவரே, இந்த தமஸ்குஸ்ல தான் ஆண்டவரே அனனியாங்கிற ஆண்டவரே தீர்க்கதரிசி இருந்தாரு ஆண்டவரே. அதே போல சவுலும் இந்த இடத்துலதான் சுவாமி ரட்சிக்கப்பட்டாரு ஆண்டவரே. அதனால ஆண்டவரே, இந்த இடத்துல அநேகரை கர்த்தர் உமக்கென்று வைராக்கியமுள்ள பவுல்களாய் கர்த்தர் எழுப்பி கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். விசேஷமா இங்குள்ள கிறிஸ்தவர்களை உம்முடைய கரத்துல நாங்க கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் பவுலை போல இந்த இடத்துல உருவாக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தங்களை அர்ப்பணிக்கத்தக்கதான வாழ்க்கையை கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் கர்த்தர் பாதுகாப்பை தாங்க. இரத்த கோட்டைகளாய் கர்த்தர் மூடி மறைத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தருக்கென்று வைராக்கியமாய் இவர்கள் எழும்பி கர்த்தருடைய ஊழியத்தை இவர்கள் செய்கிறவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. இங்குள்ள சிறுவர்கள், வாலிபர்கள், முதியவர்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்துக்குள்ள நாங்க ஒப்பு கொடுக்கிறோம்.
ஒவ்வொருவருடைய பாவங்களும் மன்னிக்கப்படட்டும் ஆண்டவரே. இவர்களுடைய நாமங்கள் எல்லாம் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படட்டும் ஆண்டவரே. தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு இவர்கள் ஆயத்தமுள்ளவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க சுவாமி. ஆண்டவரே, ரெண்டு கோடியே முப்பத்தெட்டு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த சீரிய தேசத்திலே கர்த்தருடைய ஆளுகை ஊற்றப்படட்டும், கர்த்தருடைய கண்கள் பதிக்கப்படட்டும். கர்த்தர் இந்த தேசத்தை விசாரிக்கிற தேசமாய் நீங்க வைத்தருளுங்க. அப்படியே நீங்க செய்ய போகிறதுக்காய் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.